हिंदुस्तान को कांग्रेस मुक्त तो कर दिया, लेकिन आज की जो जरूरत है वो मैं समझती हूँ कि वो जरूरत है कि हिंदुस्तान को मुस्लिम मुक्त भारत करने के लिए हमें काम करना चाहिए और हम काम कर रहे हैं।
சர்ச்சை பேச்சுக்களுக்கு பெயர் போன விஸ்வ இந்து பரிஷத் தலைவர் சாத்வி பிராச்சி காங்கிரஸ் இல்லாத இந்தியா தற்போது உருவாகி வருவது போல் முஸ்லீம்கள் இல்லாத இந்தியாவை உருவாக்கும் நேரம் வந்துவிட்டதாகவும் ஷாருக் கான், அமீர் கான் போன்ற கான்களின் திரைப்படங்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்றும் கூறி மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். மேலும் இஸ்லாமிய பல்கலைக்கழகம், மதரசா உட்பட முஸ்லிம் கல்வி நிறுவனங்கள் அனைத்திலும் இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதால் அவற்றின் மீது சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ள சாத்வி பிராச்சி உத்தரப்பிரதேச தேர்தலில் யோகி ஆதித்யநாத்தை முன்னிறுத்தினால் பாஜகவிற்கு 300 இடங்களில் வெற்றி கிடைக்கும் என்று கூறியுள்ளார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான சாத்வி பிராச்சியின் இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் சூழலில் பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா சாத்வி பிராச்சி, சஞ்சீவி பல்யான் ஆகியோரின் கருத்திற்கு பாஜக பொறுப்பேற்க முடியாது என்று நேற்று நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.